Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மாமா, உங்களை தான் நான் அப்பா ஸ்தானத்தில் இருந்து உங்களை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய அப்பாவாக இருந்திருந்தா கண்டிப்பாக என் மனசில் இருக்க விஷயத்தை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவர் எனக்காக ஏதாவது செஞ்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் என்னுடைய அப்பா ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கீங்க, எனக்காக இப்படியெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்களா மாமா? எனக்காக நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் நிவின் கிட்ட பேசி பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே குமரன், நான் நிவின் கிட்ட பேசாமல் இல்லைம்மா, நிவின் கிட்ட பேசினேன், யமுனா ரொம்ப நல்லா பொண்ணுடா, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு நான் சொன்னேன். ஆனால் நிவின் என்னால் முடியாது, எப்பயுமே நான் அப்படியெல்லாம் யோசிச்சது கிடையாது. நான் ரொம்ப ரொம்பவே வந்து மனசார வந்து காவேரியை மட்டும் தான் விரும்பிட்டு இருந்தேன். ஆனால் இனி வந்து என்னுடைய காவேரி எனக்கு கிடையாது, அதுக்காக லைஃப் லாங் நான் இப்படியே கூட இருப்பேன். ஆனால் யமுனாவை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அவன் சொல்லிட்டான். இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் மாமா, ஆனால் இந்த விஷயம் வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியக்கூடாது. என் மனசில் அப்படி கூனி குறுங்கி போய் இருக்க. இங்கே பாருங்க, நிவினும் காவேரி அக்காவும் ரொம்ப பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. விஜய் மாமாவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணணும், அவங்க ரெண்டு பேரும் வந்து ஓடி போகணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்கள வந்து தடுக்கிறதுக்கான காரணம். இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட காவேரி நிவினை பத்தி ரொம்பவே தப்பா பேசுறாங்க. இதை குமரன் நம்புவாங்களா இல்லை நம்ம காவேரியை வந்து நம்புவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.